குழந்தை முகம் கொண்ட ஸ்ரீராமர் மூவாயிரம் கோடி ஆண்டு பழமையான கல்லில் வடிவமைக்கப்பட்டது ayothi sri ramar kovil கருவறை விக்கிரகம். ayothi ramar kovil கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட குழந்தை ராமர் விக்கிரகம் பார்ப்பதற்கே கொள்ளை அழகு. மைசூருவை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் கருப்பு நிற கல்லில் செதுக்கிய இருநூறு கிலோ எடை உடைய விக்கிரகம் கிரேன் உதவியுடன் கருவறைக்குள் வைக்கப்பட்டது. முன்னதாக கருவறைக்குள் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த விக்கிரகம் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இருபத்தி ஓராம் தேதியன்று ஸ்ரீராமர் விக்கிரகத்தின் மீது புனித தீர்த்தம் ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் கணபதி பூஜை, வருண பூஜை, வாஸ்து பூஜை உள்ளிட்டவை செய்யப்பட்டன. நூற்றி இருபத்தி ஓரு வேத விற்பனர்கள் இந்த பூஜையில் பங்கேற்றார்கள். அயோத்தி ராமர் சிலை மூவாயிரம் கோடி ஆண்டு பழமையான கல்லில் வடிவமைக்கப்பட்டது என ஓய்வு பெற்ற புவியியல் பேராசிரியர் சி ஸ்ரீ கந்தப்பா தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து அவர் கூறுகையில், புவியியல் ரீதியாக மைசூரை சுற்றியுள்ள பாறைகள் ஆர்கென் தார்வார் கிராட்டன் என்பதன் ஒரு பகுதியாக உள்ளன. இப்பாறைகள் குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஐசோடோபிக் ஆய்வுகள் இவை முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமையானவை என்பது தெரிவித்துள்ளது. மைசூர் பல்கலைக்கழகத்தின் புவி அறிவியல் துறையால் கடந்த முப்பது ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட புவியியல் ஆய்வுகளின் அடிப்படையில் குழந்தை ஸ்ரீராமர் சிலையை செதுக்க பயன்படுத்தப்பட்ட பாறை தென்னிந்தியாவின் மிக மிக பழமையான பாறை என்றும் முன்னூறு கோடி ஆண்டுகள் பழமையானதும் என்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க அயோத்தி ஸ்ரீராமரின் சிலை குழந்தை முகத்தோடு காட்சியளிப்பது கொள்ளை அழகு.